வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். இன்று தனுசு ராசிக்கான காரகத்துவம் பற்றி பார்ப்போம். குன்றுகள், உச்சி மாடி, குதிரை லாயம், சிறு காடுகள், மரம் செடி கொடிகள் நிறைந்த இடங்கள், ஆயுத கிடங்கு, பள்ளிகள், உடற்பயிற்சி கூடங்கள், ஆலயங்கள், நிதி நிறுவனங்கள், சுடுகாடுகளை ஒட்டிய இடங்கள், மடாலயங்கள், கல்வி நிறுவனங்கள், மரங்கள் அடர்த்தியான காடுகள், நீதிமன்றம், யுத்த பூமி, பலியிடும் இடம், வட்டிக்கடை, ஆசிரியர், ஆசான், மதம் தொடர்புடைய கல்வி, இராணுவ தளம், அடுக்குமாடி குடியிருப்புகள் போன்றவையும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் நட்பை நாடுவார்கள். மகிழ்ச்சியானவர், ஆழ்ந்து சிந்திப்பவர், நல்ல மதிநுட்பம் நிறைந்தவர், முன்கோபி, ஆழமான உணர்ச்சிகள் கொண்டவர், சுயமாக சிந்தித்து செயல்படும் குணம் கொண்டவர், திறந்தவெளி விளையாட்டுகளில் ஆர்வமுள்ளவர், மனிதர்களை திறம்பட நிர்வகிப்பவர். குடும்ப வாழ்வில் அநேக தொல்லைகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு துன்பம் தரும். அதிக உடல் உஷ்ணம் ஏற்படும். மேலும் வளமான பகுதி, ஆயுதங்களை பதுக்கி வைக்கும் இடம், அரசு ஆவணங்கள் உள்ள இடம், பூஜை செய்யும் இடம், கஜானா, ஊரை அடுத்த கொல்லைப்புறம். இதன் உருவம் வில். பால் ஆண்பால், பிரிவு ஒற்றை, வகை உபயம், குணம் அமைதி, தத்துவம் நெருப்பு, திசை கிழக்கு, வருணம் சத்திரியன், புருஷத்துவம் தர்மம், நோய் வாதம், நிறம் இளம் மஞ்சள், உடல் உறுப்பு தொடையை குறிக்கும், கடவுள் பெருமாள், குணம் சாத்வீகம், அதிபதி குரு. ராசிக்காரகத்துவத்தில் இன்று தனுசு ராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் மகர ராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.